அல்லாஹ்வினுடைய ஆயத் ஒரு சபையில் சொல்லப்பட்டால் ஒரு இறை விசுவாசியினுடைய உள்ளத்தில் மாற்றங்கள் வந்தாக வேண்டும். காரணம், சொல்லுகிற நபர் தன்னுடைய சொந்த கருத்தை பதிவு செய்யவில்லை, அவர் சொல்லுவது அல்லாஹ்வினுடைய வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மக்களை அமர வைத்து பேசினால் அந்த சபை எப்படி இருக்கும் என்பதை புகாரி, முஸ்லிம் போன்ற நபிமொழி தொகுப்பில் நீங்கள் படிக்காதது ஒன்றுமல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய முகமெல்லாம் மாதுளம் பழம் போல சிவந்துவிடும். சஹாபாக்களுடைய அழுகுரல் சத்தம் சபைகளிலே கேட்கும். பேசுகிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடிகள் எல்லாம் நினைய ஆரம்பிக்கும். காரணம், பேசுகிற வார்த்தை அல்லாஹ்வினுடைய வார்த்தை, அது உள்ளத்தில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். ஆகவேதான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படிப்பட்ட சிறப்புமிக்க சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உரையை கேட்க செல்லுகிற நாங்கள் திரும்ப வரும் பொழுது பெரிய மாற்றத்தோடு வருவோம். ஈமானிலே மாற்றம், தக்வாவிலே மாற்றம், எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம். அப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை காட்டி மக்களை மிரட்டி திருத்தவில்லை அல்லாஹ்வுடைய ரசூல். மக்களுடைய உள்ளத்தை வென்றெடுத்தார்கள். அவருடைய உள்ளத்திற்கு தேவையான பக்குவமான உரைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஆகவேதான் அந்த மக்கள் உயிரை விட மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் படைத்து இந்த சபையில் வந்திருக்கின்ற நம்மில் பலருக்கு நிறைய வயதுகள் உண்டு. 20 வயது, 30 வயது, 40 வயது, 50 வயதெல்லாம். எந்த நேரம் நம்முடைய வாழ்வில் என்ன நடக்கும் என்று சொல்ல இயலாது. அதற்குள் நம்முடைய கடமை உயிரை விட மேலாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற மார்க்கமாகிய இஸ்லாத்தை அறிந்து கொள்வது நம்முடைய தலையாய கடமை. இல்லாவிட்டால் என்ன விளைவு ஏற்படும்? ஒன்று, உலக வாழ்வு நாசமாகும். இரண்டாவது, மறுமை வாழ்வும் சேர்ந்து நமக்கு கைசேதத்திற்குரியதாக அமைந்துவிடும். ஆகவே இவ்வளவு செலவுகள் செய்து சிறப்புமிக்க ஏற்பாடுகளை எல்லாம் நம்முடைய அன்பர்கள் செய்து உங்களை எல்லாம் வரவழைத்து ஒளிபெருக்கி சாதனங்களை ஏற்படுத்தி ஒரு தலைப்பின் கீழ் குறிப்பிட்ட விஷயங்களை உங்கள் மத்தியிலே இன்றைக்கு சமர்ப்பிக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? கேட்க வந்த உங்களைப் போல பேசுகிற அறிஞர் பெருமக்களுக்கும் நிறைய கடமைகள் உண்டு. மன் சுஇல அன் இல்மின் ஃபகதமஹு உல்ஜிம யௌமல் கியாமத்தி பிஇஜாமின் மினன்னார்.
சத்தியம் இது என்று தெளிவாக தெரிந்தும் அந்த சத்தியத்தை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லாமல் யாராவது மரணித்தால் நரக நெருப்பாலான கடிவாளம் மறுமை நாளிலே போடப்படும். அதற்கு பயந்தவர்கள் மார்க்க உலமாக்கள். ஆகவேதான் செலவு செய்து நேரங்களை ஒதுக்கி உங்களை எல்லாம் அழைத்து அல்லாஹுடைய மார்க்கத்தை குறித்து பேசுகிறார்களே தவிர, இது ஒரு அரசியல் கட்சி கூட்டம் அல்ல, பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல, கூட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நிகழ்த்துகிற ஜமாத் அல்ல. இந்த கூட்டங்களை தக்க வைத்துக் கொண்டு உலக ஆதாயங்களை தேடுவதற்காக வேண்டி நடத்தப்பட்ட கூட்டம் அல்ல. எங்களையும் உங்களையும் நாம் எல்லோரையும் மறுமை நாளிலே நரகத்திலே இருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு தான் இந்த நிகழ்ச்சி. அன்பர்களே, இஸ்லாத்தை குறித்து நீங்கள் ஒவ்வொருவரும் படிக்க தவறும் பொழுது நம்முடைய வாழ்வில் ஏற்படுகிற விபரீதம் என்ன தெரியுமா? இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்விலே நாம் செய்ய ஆரம்பித்து மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களிலே நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து, இணை வைத்தல் எது, ஏகத்துவம் எது, இறை தூதருடைய வாழ்க்கை நெறிமுறை எது, இறை தூதர் கண்டித்த சபித்த எச்சரித்த போதனைகள் எது என்பதை தெரியாமலேயே நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து விடுவோம். மண்ணறையில் கொண்டு போய் வைத்தால் கேட்கப்படுகிற கேள்வி என்ன என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். உன்னுடைய மார்க்கம் எது, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய வேதம் எது, உன்னுடைய தூதர் யார்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லாத ஒரு மனிதனை கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் துல்லியமான பதிலை மலக்குமார்களிடத்திலே நாம் சொல்ல வேண்டுமானால், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்பதை படியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, மார்க்கத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். படிக்க தவறினால் இம்மை மறுமை வாழ்வு நஷ்டமாகிவிடும். தோழர்களே, இன்றைக்கு நாம் வாழ்கிறோம் இந்த 2010 இஸ்லாத்தினுடைய பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். காரணம், பேசுகிற மொழியில் திருக்குர்ஆன், நாம் பேசுகிற மொழியில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை நடைமுறை அடங்கிய ஹதீஸ் கிதாபுகள், நாம் பேசுகிற மொழியில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறு அடங்கிய ரஹீக்கல் மக்தூம் என்று சொல்லப்படுகிற புத்தகம் தமிழிலே வெளிவந்திருக்கிறது. அதை ஒரு மனிதன் படித்தாலே போதும், மதீனா யூனிவர்சிட்டியில் சொல்லப்படுகின்ற அனைத்து பாடத்திட்டத்தையும் தொகுத்து வழங்கப்பட்ட புத்தகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார், இந்த உலகத்திற்கு எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டார், அவர் 23 ஆண்டு காலம் நபியாக வாழ்ந்து இந்த பூமியில் எதை சாதித்தார் என்பதை சுருக்கமாக சொல்லித் தருகிற புத்தகம். இவைகளெல்லாம் நாம் பேசுகிற மொழியிலேயே நம் கண் எதிரே கடைகளில் விற்பனைக்கு இருந்தும் அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை ஏறெடுத்தும் பார்க்காமல், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை தெரிந்து கொள்ளாமல், இன்னும் காலமெல்லாம் நாமெல்லாம் கேட்கிற கூட்டம், இவர்கள் பேசுகிற கூட்டம் என்று நீங்கள் இருந்தால் ஏமாந்து போவது நிச்சயம். தோழர்களே, இஸ்லாம் என்பது அல்லாஹ்வினுடைய மார்க்கம் இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலே இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை லட்சோப லட்ச தூதர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி மனிதர்களாகிய நமக்கு போதித்த மார்க்கம் இஸ்லாம். இந்த மார்க்கத்தை தூதருடைய மரணத்திற்கு பிறகு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பது நம்முடைய கடமை என்பதற்காக வேண்டி எந்த ஒரு வசதியும் இல்லாத அந்த காலத்தில் நடைபயணமாக பசியும் பட்டினியுமாக கிடந்து மழை வெயில் என்று கூட பாராமல் கால்நடையாக நடந்து மார்க்கத்தை கற்றார்கள் தோழர்கள். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் அல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனாவிலே இருந்தால் மக்காவில் ஏற்படுகிற சட்ட பிரச்சனைக்கு 15 நாள் குதிரையிலும் ஒட்டகத்திலும் கழுதைகளிலும் ஏறி பயணம் செய்து அல்லாஹ்வுடைய ரசூலை சந்தித்து, யா ரசூலல்லாஹ் இந்த பிரச்சனை, இதற்கு என்ன தீர்வு என்று கேட்டு திரும்ப 15 நாள் பயணம் செய்து மக்கா வந்த தோழர்கள் எல்லாம் உண்டு. பஹ்ரைன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாடு, மதீனாவுக்கும் பஹ்ரைனுக்கும் 2000 கிலோமீட்டர் தொலைவு. அங்கிருந்து மாத கணக்காக பயணம் செய்து வந்து, யா ரசூலல்லாஹ் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் எதை எங்களுடைய வாழ்வில் பின்பற்ற வேண்டும், எதை எங்களுடைய வாழ்விலே நாங்கள் தவிர்க்க வேண்டும் சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐங்கால தொழுகையை பேணுங்கள், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வையுங்கள், வசதியுடையவர்கள் ஜக்காத்து கொடுங்கள், ஏழை எளியவர்களுக்கு, அடிமைகளை கொடுமை செய்யாதீர்கள், விபச்சாரம் புரியாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், மதுபானம் அருந்தாதீர்கள், வட்டியைக்கு ஏறெடுத்து கூட பார்க்காதீர்கள், இவைகளை எல்லாம் செய்யாதீர்கள், இவைகளை எல்லாம் செய்யுங்கள். சரி யா ரசூலல்லாஹ். மீண்டும் பயணம் 45 நாள் 50 நாள். இப்படி வளர்க்கப்பட்ட இந்த மார்க்கம், இப்படி இரத்தங்களை வியர்வையாக மாற்றி அந்த அரபு தீபகற்பத்தில் வளர்த்தெடுக்கப்பட்ட மார்க்கம் இந்த மார்க்கம் நம்முடைய கையில் இன்றைக்கு மிக மிக இலகுவாக கிடைத்திருக்கிறது. எவ்வளவு உரைகளில் சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறுகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மார்க்கத்திற்காக வேண்டி உயிரையே அர்ப்பணித்த தோழர்கள், எந்த தவறும் அவர்கள் செய்யவில்லை, யாருடைய உரிமையையும் அவர்கள் போய் பறிக்கவே இல்லை. சொந்த மார்க்கத்தில் சொந்த இபாதத்துகளை செய்து வாழ்வதற்கு கூட விடாத அளவுக்கு தனக்கு பிறகு வருகிற தலைமுறையினர்கள் இஸ்லாத்தை இலகுவாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த தியாகங்களையும் செய்தார்கள் அந்த சஹாபாக்கள். அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாம் எல்லாம். நம்மில் ஒவ்வொருவரும் மார்க்க அறிஞர்களாக மாற வேண்டும். எதை குறித்து கேட்டாலும் சடசடவென அல்லாஹ்வினுடைய ஆயத்தை கொண்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை கொண்டு மார்க்க தீர்ப்பு வழங்குகிற அளவுக்கு நம்மில் ஒவ்வொருவரும் தேர்ச்சி பெறாத காலம் வரை இந்த மனித சமுதாயத்தில் இணை வைத்தல் ஒழிக்கப்படவே முடியாது. பித்அத்துகள், அனாச்சாரங்கள் தலைவிரித்து ஆடு.